ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Kovai tasty kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளியும் முட்டையும் வச்சு குயிக்காக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி வித்தியாசமாகவும் சீக்கிரமாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கிற ஏதாவது ஒரு டிஃபன் செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து எப்பவும் போல் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு முட்டையையும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா ஒன்று போதுங்க. என்னோடய தக்காளி புளிப்பு கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு போட்டிருக்கேன். இனி அதில் வந்து நல்லா காய்ச்சின பால் வந்து ஆற விட்டு ஒரு கப் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இனி அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஊற்றி நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடணும். ஆயில் ஊற்றின வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க, அதனால தான் காட்ட முடியல. இனி அதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து அரை அரை கேரட் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இனி அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி நம்ம சலிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சலிச்சு போடும்போது அதில் இருக்கிற அந்த கட்டி கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து ஸ்மூத்தாக மாவு நமக்கு கிடைக்கும். மாவோட பதம் பார்த்துட்டிங்கன்னா தோசை மாவு பதம் வேணுங்க. எனக்கு இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் போட்டப்போ கரெக்டாக தோசை மாவு பதம் வந்துருச்சு. இனி அதில் தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் போட்டுக்கலாங்க. பேக்கிங் சோடா போட்ட உடனேயே அது மேலே ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸை ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸு இந்த மாதிரி ஊற்றும்போது பாருங்கள் பொங்கி வரும். பொங்கி வரும்போது மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது மாவு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இனி எப்பவும் போல் நம்ம வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்து அதில் வந்து தோசை ஊற்றுற மாதிரி நம்ம வந்து ரொம்ப தோசை மாதிரி பரத்த வேண்டாம், ஒரு ஊத்தப்பம் மாதிரி நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப வந்து ஆயிலோ நெய்யோ பட்டரோ எது வேணாலும் ஊற்றி வந்து நம்ம வந்து சிம்மிலே வச்சு க்ளோஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக ஊத்தப்பம் எப்படி நம்ம சுடுவோம் அதே மாதிரி தாங்க. கொஞ்சம் வெந்த உடனே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசையை திருப்பி போட்டு வேக வைக்கும்போது முட்டை ஃப்ரை பண்ணும்போது எப்படி வாசனையாக இருக்குமோ அந்த மாதிரி வாசனையாக இருக்குங்க. மாவில் வந்து முட்டை போட்டிருக்கனாலையும் தோசை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெரியவங்களுக்காகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.